எட்டு தெய்வத்திற்கும் மூத்த கருப்பனே ஓம் நமோ நாராயணாய. அழகர் கோவிலில் அமைந்துள்ள 18ஆம் படி சுவாமியின் வரலாறு. எல்லா கோவில்களிலும் உருவமாக காட்சியளிக்கின்ற கருப்பசுவாமி இங்கு மட்டும் 18 படி வடிவில் காட்சியளிக்கின்றார். இதற்கு ஒரு வரலாறு உண்டு. முன்பொரு காலத்தில் வட மாநிலத்தில் இருந்து 18 பேர் அழகரை தரிசிக்க வந்துள்ளனர். அப்போது அழகரின் அழகில் மயங்கி சிலையை திருடுவதற்காக திட்டமிட்டுள்ளனர். அந்த சிலையை திருடி கோவிலை விட்டு வெளியே வருவதற்கு முன்பு கருப்பசுவாமி தோன்றி அந்த 18 பேரின் தலையை துண்டு துண்டாக வெட்டி எறிந்தார். அந்த 18 பேரின் தலை உடம்பு 18 படிகளாக இங்கு அமைந்துள்ளது. இதில் அருள்மிகு ஸ்ரீ கருப்பசுவாமி குடிகொண்டுள்ளதாக ஒரு வரலாறு உண்டு. இங்கு வரும் பக்தர்கள் தீய எண்ணத்துடன் வந்தால் அதை வேரோடு அழித்து அருள்பாலிக்கக்கூடிய தெய்வமாக விளங்குகிறார் 18ஆம் படி கருப்பசுவாமி. அழகர் சித்திரை திருவிழாவின் போது வெளியே வருவதற்கு முன் இந்த கருப்பசுவாமியிடம் உத்தரவு வாங்கிவிட்டு பின்னே வெளியே வருவார். அது மட்டுமல்லாமல் அவர் அணிந்திருக்கக்கூடிய ஆடைகள், ஆபரணங்கள் கணக்கிடப்பட்டு திருவிழா முடிந்து மறுபடியும் கோவிலுக்கு திரும்பி வரும்பொழுது மீண்டும் கணக்கிடப்பட்டு உள்ளே அனுமதிக்கப்படுவார். இந்த கோவிலில் மட்டும்தான் ராஜகோபுரம் வழியாக உள்ளே செல்ல முடியாது. இங்கு 18ஆம் படி கருப்பசுவாமி ராஜகோபுரத்தின் கதவுகளுக்குள்ளே இருப்பதாக ஐதீகம் உண்டு. தினமும் இரவு அர்த்தஜாம பூஜை முடிந்தவுடன் அழகர் கோவிலில் உள்ள அனைத்து அறைகளும் பூட்டப்பட்டு இந்த கதவுக்கு முன் வைத்து சமர்ப்பிக்கப்படும். இந்த கதவுகள் எப்பொழுது திறக்கப்படும் என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கும். வருடத்தில் இருமுறை, அதாவது ஆடி பௌர்ணமி அன்று மாலையில் இந்த கதவுகள் திறக்கப்படும். இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி மாலை 7 மணி அளவில் இந்த கதவுகள் திறக்கப்படுகிறது. இங்குள்ள மக்கள் பொய் சொல்லிவிட்டாலோ அல்லது தப்பு செய்துவிட்டாலோ இங்கு வந்து சத்தியம் செய்ய சொல்வார்கள். அப்படி பொய் சத்தியம் செய்தால் அவரை வேரோடு அழித்து விடுவார்.